கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம எப்படி வாழுகிறோம், ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் எப்படி வாழ்றோம்னு பார்த்தீங்கன்னா, ஆம், அது நடக்கும், இப்படி நடக்கும், இப்படித்தான் நமக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறவர்களா இருக்கிறோம். இப்படித்தான் நடக்கும், என் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும். நம்ம வாழ்க்கையை நிர்ணயித்துக் கொள்கிற ஒரு அதிகாரம் கிறிஸ்தவங்களுக்கு மாத்திரம்தான் உண்டு. என் வாழ்க்கை என்ன ஆகுமோ, நாளைக்கு எப்படியாய் முடியுமோ, என்ன சூழ்நிலையில நாங்க கஷ்டப்படுவோமோ அப்படின்னு சொல்லி சிந்திக்கிறவர்களா இல்லாம, இல்ல என் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும், நான் எப்பவும் மனமகிழ்ச்சியா தான் இருப்பேன், நிறைவாய்த்தான் இருப்பேன், ஆசீர்வாதமாய் தான் இருப்பேன், மற்றவர்களுக்கு வெளிச்சமாய் தான் இருப்பேன்னு உறுதியாய் ஒருவர் சொல்ல கூடுமானா அது ஊழியக்காரர்களும் விசுவாசி பிள்ளைகளும் மாத்திரம்தான். அவங்கள ஒரு நாளும் எதுவும் என்ன பண்ண முடியாதுங்க, தோல்வி அடைய செய்ய முடியாது. ஏன்னா ஜெய கிறிஸ்துவின் பிள்ளைகளா இருக்கிறோம். அப்போ ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு ஆறுல பாத்தீங்கன்னா, நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம்ம தரிசித்து நடக்கல, இப்படி நடக்கலாம், அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கு, நம்ம தேவனை நம்பி இருக்கிறதுனால நமக்கு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நாம தரிசித்து நடவாமல் விசுவாசிக்கிறோம். நூறு சதவீதம் நமக்கு இப்படித்தான் நடக்கும், இப்படித்தான் நம்ம இருப்போம், இப்படித்தான் வாழ போகிறோம், எந்த இடத்துலயும் வெக்கப்பட்டு போக மாட்டோம், யாரும் நம்மளே எதுவும் செய்ய முடியாது, தேவனிடத்துல தான் போவோம், பரலோகத்துல தான் இருப்போம், அவருடைய பிள்ளைகளாய் வாழ போகிறோம், நமக்கு மரணமே இல்லை. இந்த வேதம் என்னவெல்லாம் சொன்னதோ அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில உண்டு. அப்போ நாம பழைய கதைகளையோ யாரோ சொன்ன காரியங்களையோ கேட்கணும்னு அவசியம் இல்லை. இந்த வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ, இந்த வேதம் நமக்கு எதை கற்றுக் கொடுத்ததோ அதன்படிதான் நம்ம வாழ்க்கையில நடக்கணும்னு நம்ம உறுதியாய் நம்பலாம். நம்ம மனுஷர்களையோ பிள்ளைகளையோ ஆ, சொத்துகளையோ பணங்களையோ பதவிகளையோ பட்டங்களையோ நாம நம்பி வாழணும்னு அவசியம் இல்லை. தேவனுக்கு உண்மையாய் வேதத்தின்படி வாழுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்குது. அப்படியே உங்க வாழ்க்கையிலும் நடக்கட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.